ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரிஸ்வான். அரசியலும் எருமையும் தளத்திலிருந்து பேசுகிறோம். நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய யூடியூபர் இர்ஃபான். இவர் என்ன சர்ச்சையில் சிக்கிறார் அப்படின்னா, பல்வேறு சர்ச்சைகளில் இவர் அவ்வப்போது சிப்பார். இப்போ நடைமுறைகளை என்ன சிக்கியிருக்கார் அப்படின்னு சொன்னால், நோம்பு பெருநாளின் போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, தர்மம் பண்ணுவதற்காக ஏழைகளை பார்த்து தர்மம் பண்ண முடிவு எடுத்து கொடுக்கிறார். அப்போ என்ன பண்ணுறார், காரில் இருந்தபடியே தன் மனைவியை கையால் கொடுக்கும் போது ஏழைகள் வறுமையின் தாக்கமாக தனக்கு கிடைக்கும் என்ற அச்சத்தில் ஒவ்வொருவராக வேகமாக வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய மக்களை இவர் எவ்வளவு கீழ்த்தனமாக உள்ளத்திலே என்ன நினைத்தார் என்று தெரியல. ஆனால் இவ்வளவு கீழ்த்தனமான வார்த்தைகளால் ஏழை மக்களை விமர்சிக்கிறார், அசிங்கப்படுத்துகிறார். இதை லைவாக மக்கள் மத்தியிலே வெளிப்படையாகவே போடுகிறார். அப்படின்றால் ஏன் இப்படி இவர் செய்கிறார் என்றால், இதற்கு முன் அவர் செய்யும் செயல்களை இந்த சமுதாயம் அங்கீகரித்திருக்கிறது. அதனால் தான் எதை செய்தாலும் இந்த மீடியா ஏற்றுக்கொள்ளும் என்பதிலே இர்ஃபான் மிகவும் எப்படி சொல்வது இதில் அக்செப்ட் பண்ணிக்கிறார். எப்படின்னா, நான் எப்படி பேசினாலும் இந்த மக்கள் ஏற்றுப்பாங்க. ஒரு மனிதனை அவன் நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைத்துத்தான் அவர் ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டு இருக்கிறார். தனக்கு பிறந்த குழந்தைகளிலிருந்து அந்த பிறந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் தியேட்டரில் செய்த சட்டத்துக்கு முரம்பான செயல்களாக இருக்கட்டும், எல்லாவுமே சட்டத்தை மீறி செயல்படுகிறார். காரணம், மக்கள் அவரை யூடியூபர் வலைதளங்களில் அக்செப்ட் பண்ணவுடைய விளைவுதான் யூடியூபர் இர்ஃபானுடைய மனதிலே தன்னை ஒரு ராஜாவாக நினைத்து கொண்டு இன்றைக்கு ஏழை மக்களை விமர்சித்திருக்கிறார். இப்ப பெரும் அவரை சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு வைக்கக்கூடிய கேள்விகள் தான். ஏன்னு சொன்னால், இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும், அவருடைய சேனலிருந்து அன்சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அவருடைய ஆணவ பேச்சும் திமிரும் குறையும். மிகுந்த ஆணவ பேச்சுக்கள் இதெல்லாம் மனிதன் இப்படி பேசுவானா என்ற அளவுக்கு கேவலமாக பேசுவது, காமெடியா பேசுறன்ற பேர்ல மிகவும் கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். சட்டம் அவரை தண்டிப்பதில்லை. ஏதாவது அடுத்த ஒரு வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்டு மக்களை மடைமாற்றம் செய்து விடலாம் என்று நம்புகிறார். இதை தான் நம்ம சொல்றோம். ஏற்கனவே இவர் சட்ட ரீதியான பல பிரச்சனையில் சிக்கி உள்ளார். ஆனால் இந்த சட்டம் அவரை தண்டிக்கலை. இப்போ மக்கள் அவரை தண்டிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய இன்றைக்கு செய்த அந்த வினை இருக்கிறத. ஏழை மக்களுடைய அந்த பிரச்சனைகள் இந்த யூடியூப் இர்பான் என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய டெய்லி ரொட்டீன் என்று தன் வாழ்க்கையில முன்னாடி ஃபியூச்சர் ரிவ்யூவராக இருந்தவர் தன்னுடைய விளாக்ஸ் அது இதுன்னு போட்டு மக்களை ஒரு மிகுந்த அசிங்கமான, அவர் இன்னும் கேவலமான ஒரு விஷயம் மட்டும்தான் செய்யல, மற்ற எல்லாத்தையும் டெய்லி ரொட்டீன் என்ற பெயரில் எல்லாத்தையும் கொண்டு விட்டார். இன்னும் இரண்டு விஷயங்கள் மட்டும் செய்தால் அந்த யூடியூப்பில் வேறு எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யூடியூப் இர்ஃபானுடைய வலைதளம் இருக்கிறது. மக்கள் நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இப்படி ஏழைகளை அசிங்கமாக பேசக்கூடியவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். அவருடைய தளத்திலிருந்து நீங்கள் வெளியேறி அவருக்கு ஆதரவின்மை, நீ பேசுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல, நீ உன்னை எனக்கு பிடிக்கும் ஆனால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ பேசுகிற எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற நிலை இல்லை என்பதை நீங்கள் தான் அவருக்கு புரிய வைக்கணும். நல்ல நிறைய பேர் அவர்களுக்காக எதிர்த்து ஏழை மக்களுடைய நிலையிலிருந்து பேசிய யூடியூபர் கண்டென்ட் போட்டிருக்காங்க. அப்படி தான் நாமும் இதை போடுறோம். ஏன்னு சொன்னால் இவர் என்ன மாதிரியான ஒரு மனிதர் என்பதை நாம் புரிந்து கொள்ளவே முடியல. காமெடிங்கிற பேரில் எதை வேணாலும் செய்துவிட்டு போய்விடலாம் என்று நினைக்கிறார். அப்படி இந்த சமூகம் கேளிக்கையான ஒரு சமூகமாக இருக்க நான் அரசியல் எருமைகள் என்றுமே விரும்பியதில்லை. அப்படிப்பட்ட கேளிக்கை மனிதர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். அவருடைய வலைதளத்திலிருந்து நீங்கள் அன்சப்ஸ்கிரைபர் செய்து வெளியேற வேண்டும். அவருடைய பார்வையாளர் லிஸ்டிலிருந்து நீங்கள் வெளியேறிவிட்டால் அவர் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து அவரோடு பயணித்தால் அவர் மீண்டும் மீண்டும் உங்களையே ஒரு நாள் கேவலப்படுத்தி பேசக்கூடிய வாய்ப்பையும் நடைபெறும் என்பதுதான் அரசியல் எருமையின் கருத்தாக இருக்கிறது. பொதுமக்கள் தங்களுடைய பார்வையை நெடுநிலையாக வைத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்ம சொல்கிறோம். இவரை போன்றவர்களை வளர்த்துவிட்டு வளர்த்த கடா மார்பில் பாயுதரா போல இன்றைக்கு ஏழை மக்கள் மீது நான் ஏழை, நான் வறுமையிலிருந்து வந்தவன் எல்லாம் பேசிய இர்ஃபான் இன்றைக்கு என்ன நிலைக்கு காசு வந்தவுடன் என்ன நிலையை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதும் இதிலே பார்க்க வேண்டியதாக ஒன்றாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களுக்கு நம்ம அறிவுரை ஒன்றுதான் சொல்ல முடியும். அவருடைய யூடியூப் தளத்திலிருந்து அன்சப்ஸ்கிரைப் செய்து அவருக்கு எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இது போன்ற எதிர்ப்புகளை பதிவு செய்தால் மட்டுமே இர்ஃபான் தன்னை மாற்றிக்கொள்வார்.